தமிழன் பத்திரிகை இதற்கு இவ்வாறு தலைப்பிடுகிறது. இலங்கை அரவணைத்தால் பாரத மாதா, 450 மில்லியன் டாலர் சலுகை பொதி, இந்திய அமைச்சர் ஜெய்சங்கர் கொழும்பில் அறிவிப்பு, மோடியின் விசேட கடிதமும் அனுரவிடம் கையளிப்பு என்பதாக தமிழன் பத்திரிகை இவ்வாறு தலைப்பிட்டிருக்கிறது. கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் குறிப்பாக இலங்கைக்கு மேற்கொண்ட விஜயம் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இலங்கையின் முன்னுரிமைகளை அடையாளம் கண்டு மீள கட்டியெழுப்பும் அவசர தேவைகளை நிவர்த்தி செய்வதில் இந்தியா தொடர்ந்து அர்ப்பணிப்புடன் செயற்பட உள்ளதாகவும் அதன்படி இலங்கைக்கு 450 மில்லியன் டாலர் சலுகை பொதியொன்றை வழங்க நடவடிக்கை எடுப்பதாகவும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். 450 மில்லியன் டாலர் என்கிற பொழுது 14,000 கோடி ரூபாய். இந்த நிலையில் 100 மில்லியன் டாலர் இந்திய உதவி என்பதோடு மீதமுள்ள தொகை சலுகை வட்டி வீதத்தின் அடிப்படையிலான கடனாக அமையப்பெறுவது குறிப்பிடத்தக்கது. 100 மில்லியன் டாலரை இந்தியா உதவியாக வழங்குகிறது. மீதமுள்ள 350 மில்லியன் டாலரும் சலுகை வட்டி வீதத்தின் அடிப்படையில் வழங்கப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையின் கீழ் இலங்கை மிக விரைவில் மீண்டு வரும் என்று பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான இந்திய அரசாங்கம் நம்பிக்கை கொண்டுள்ளதாக தெரிவித்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் இலங்கையின் மீள கட்டியெழுப்பும் திட்டத்துடன் இந்தியா முன்னெப்போதையும் விட அதிக அர்ப்பணிப்புடன் கைகோர்த்துள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார். இலங்கைக்கு விஜயம் செய்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்குக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. இதன்போது இந்திய வெளிவிவகார அமைச்சர் இவ்வாறு குறிப்பிடுகிறார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினால் ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்ட விசேட கடிதத்தையும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதியிடம் கையளித்திருக்கிறார். தித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களின் நிவாரணம் மற்றும் புனர்வாழ்வு முயற்சிகளுக்கும் இயல்பு வாழ்க்கை மீள கட்டியெழுப்பதற்கும் இந்திய பிரதமரும் அரசாங்கம் அளித்த மனப்பூர்வமான ஆதரவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றியுடன் பாராட்டியிருக்கிறார். மீட்பு பணிகளுக்கு ஹெலிகாப்டர்கள், மருந்துகள், உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட மனிதாபிமான உதவிகளை வழங்குவதிலும் சேதமடைந்த வீதிகளை மீளமைப்பதிலும் மஹியங்கனை வைத்தியசாலை உள்ளிட்ட வைத்தியசாலை கட்டமைப்பை மறுசீரமைப்பதிலும் இந்திய அரசாங்கம் அளித்த விசேட ஆதரவையும் ஜனாதிபதியின் நன்றியுடன் நினைவு கூர்ந்திருக்கிறார். ஒவ்வொரு கடினமான சமயத்திலும் இந்தியா இலங்கைக்கு வழங்கி வரும் தொடர்ச்சியான ஆதரவை ஜனாதிபதி ஞாபகமூட்டியதோடு பேரழிவுக்கு பிறகு இலங்கையின் மீளமைப்பு செயற்பாட்டுக்கு வழங்கும் ஒத்துழைப்பு இந்திய இலங்கை உறவுகளில் ஒரு புதிய அத்தியாயத்தை குறிக்கும் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த கடினமான சமயத்தில் இலங்கையுடன் பலமாக இணைந்திருக்கவும் இலங்கை மீள கட்டியெழுப்பும் பணிகளுக்கு சாத்தியமான அனைத்து உதவிகளை வழங்கவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனக்கு அறிவுறுத்தியதாகவும் அந்த முயற்சிகளை ஆராய்வதற்காக இந்திய பிரதமரின் விசேட பிரதிநிதியாக இலங்கைக்கு தான் விஜயம் மேற்கொண்டதாகவும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் இங்கு குறிப்பிட்டிருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இந்திய வெளிவிவகார அமைச்சருக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமானதோடு இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை மேலும் விரிவுபடுத்துவதில் விசேட கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இலங்கையின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு தொடர்ந்து ஆதரவு வழங்கப்படும் என்று இந்திய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இந்தியா இலங்கைக்கு வழங்கிய சலுகை பொதியை அடையாளப்படுத்தும் வகையில் கிளிநொச்சி A35 வீதியிலுள்ள பேல்பாலத்தை திறந்து வைக்கும் நிகழ்வும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்திய மற்றும் இலங்கை வெளிவிவகார அமைச்சர்களின் பங்கேற்புடன் ஆன்லைனின் ஊடாக நடைபெற்றதையும் நாம் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே ஜனாதிபதிக்கும் இந்திய வெளிவிவகார அமைச்சருக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளில் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ மற்றும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஆகியோர் கலந்து கொண்டார்கள். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் இந்திய அரசாங்கத்தை பொருத்தப்படுத்தி இந்திய வெளிவிவகார அமைச்சின் மேலதிக செயலாளர் புனித் அகர்வால், இந்திய பிரதி உயர்ஸ்தானிகர் சத்யஞ்சல் பாண்டே மற்றும் இலங்கை அரசாங்கத்தின் சார்பாக ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க, வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் செயலாளர் அருணி ரணராஜா, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷன் கமகே ஆகியோர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடனான சந்திப்பினை தொடர்ந்து கொழும்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கூட்டு செய்தியாளர் மாநாட்டில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் தொடர்ந்தும் அங்கு கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார். ஜெய்சங்கர் இங்கு பேசும்போது மிக முக்கியமான சில விடயங்கள் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டன. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் சிறப்பு தூதுவராக இந்த விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறேன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட செய்தியையும் எடுத்து வந்திருக்கிறேன். ஜனாதிபதி என்னை அன்புடன் வரவேற்றிருந்தார். டிட்வா புயலால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து விரிவான விவாதம் நடத்தியிருக்கிறோம். எங்களின் முதல் தலையாய கடமை மற்றும் இலங்கையின் மறுகட்டமைப்பு நடவடிக்கைகளுக்கான இலங்கைக்கு 450 மில்லியன் அமெரிக்க டாலர் நிவாரணப் பொதி தொடர்பில் பிரதமர் நரேந்திர மோடியினால் வழங்கி வைக்கப்பட்ட கடிதத்தையும் ஒப்படைத்திருக்கிறேன். இந்த வாக்குறுதி எவ்வளவு விரைவாக நிறைவேற்ற முடியும் என்பதை அடிப்படையாக கொண்டு எங்களின் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருந்தோம். இந்தியா இலங்கைக்கு நெருங்கிய அண்டை நாடாகவும் எங்கள் அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை மற்றும் மகாசாகர் கொள்கைக்கு இணங்கவும் இலங்கை ஒரு நெருக்கடியை எதிர்கொண்ட நேரத்தில் இந்தியா முன்னிருந்து செயற்பட்டமை இயல்பான விடயம். இலங்கை பொருளாதார நெருக்கடியை சந்தித்த போதும் நாங்கள் அவ்வாறு செயற்பட்டிருக்கிறோம். தித்வா புயலை பொறுத்தவரை ஒன்றிணைந்த பேரிடர் மீட்பு பணிகளுக்கு இந்தியாவும் ஒரு வலுவான ஆதரவாளராக இருந்து வருவதை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகிறோம். பேரிடரால் ஏற்பட்ட பாதிப்புகளிலிருந்து மீள்தன்மைக்காக உட்கட்டமைப்புகளை மறுசீரமைப்பு செய்வதற்காக ஒன்றிணைந்து நாங்கள் வழங்கிய ஒத்துழைப்பு குறிப்பிடத்தக்க முயற்சியாகும். இந்தியாவின் நிவாரண மற்றும் உதவி பணியான ஆபரேஷன் சாகர் பந்து வேலை திட்டம் டிட்வா புயல் கரையை கடந்த அன்றே ஆரம்பமாகியது. எங்கள் விமானம் தாங்கி கப்பலான INS Vikrant மற்றும் மற்றொரு கப்பலான INS Udayagiri ஆகியவை கொழும்பிலே இருந்தன. அவை நிவாரணப் பொருட்களையும் வழங்கி வைத்திருந்தன. அதன் பின்னர் ஹெலிகாப்டர்களும் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தன. இந்திய விமானப்படையின் பல Mi-17 ஹெலிகாப்டர்கள் 2 வாரங்களுக்கும் மேலாக இலங்கையின் செயற்பாட்டில் இருந்தன. 80 பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்புப் படை இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்ததோடு அவர்கள் ஒரே நேரத்தில் வந்து மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொண்டிருந்தன. இந்திய ராணுவம் கண்டி பிரதேசத்துக்கு அருகே 85 மருத்துவ பணியாளர்களுடன் ஒரு கள மருத்துவமனையை அமைத்து 8000க்கும் மேற்பட்ட மக்களுக்கு அவசர சிகிச்சை அளித்திருந்தது. 2 அதாவது அவசர சிகிச்சை பிரிவுகள் விமானம் மூலம் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்டு அவை தேவைகளுக்காக பயன்படுத்தப்பட்டன என்றும் ஜெய்சங்கர் கூறுகிறார். சேதத்தின் அளவை கருத்தில் கொண்டு இலங்கையை மீட்டெடுப்பதே உடனடி முன்னுரிமையாக இருந்தது. மேலும் இந்த விடயங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி இடையே தொலைபேசி அழைப்பில் விவாதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஏராளமான ராணுவ பொறியாளர்கள் கிளிநொச்சியில் C-17 விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்ட வேலி பாலத்தை அமைக்க நடவடிக்கை எடுத்திருந்தார்கள். இந்த விடயத்தை அமைச்சர் விஜித ஹேரத் முன்னர் அவரது உரையில் குறிப்பிட்டிருக்கிறார். சிலாபத்தில் மேலும் ஒரு பெய்லி பாலம் தற்போது அமைக்கப்பட்டு வருகிறது. ஒட்டுமொத்தமாக ஆபரேஷன் சாகர் பந்து 1100 தொன்களுக்கும் அதிகமான நிவாரணப் பொருட்களை வழங்கி வைத்திருக்கிறது. இதில் உலர் உணவுப் பொருட்கள், கூடாரங்கள், தார்பாய்கள், சுகாதார பொருட்கள், அத்தியாவசிய ஆடைகள் மற்றும் நீர் சுத்திகரிப்பு கருவிகள் அடங்கும் சுமார் 14.5 டன் மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களும் வழங்கப்பட்டன.
நிவாரண நடவடிக்கைகளுக்கு உதவுவதற்காக மேலும் 60 டன் உபகரணங்கள் இலங்கைக்கு கொண்டு வரப்பட உள்ளன. மறுகட்டமைப்பின் அவசர தேவையை கருத்தில் கொண்ட பிரதமர் மோடி அந்த விடயத்தில் இலங்கை அரசாங்கத்தின் முன்னுரிமைகளை நிவர்த்தி செய்ய தற்போது நாம் அவர்களுடன் ஈடுபட வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். நாங்கள் முன்மொழிந்த உதவி திட்டங்கள் 450 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புடையது. இதில் 350 மில்லியன் அமெரிக்க டாலர் சலுகை கடன் என்பதோடு 100 மில்லியன் அமெரிக்க டாலர் மானியங்கள் அடங்குகின்றன. இந்த உதவி திட்டங்கள் இலங்கை அரசாங்கத்துடன் நெருக்கமான ஆலோசனைகளின் பின்னர் இறுதி செய்யப்படும். இந்த உதவி புயலால் மோசமாக பாதிக்கப்பட்ட துறைகள், குறிப்பாக வீதி, ரயில் பாதை மற்றும் பாலங்களின் இணைப்புகளை மறுசீரமைப்பு செய்தல் மற்றும் புனரமைத்தல், முழுமையாக அழிக்கப்பட்ட மற்றும் பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளை நிர்மாணிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்குதல், குறிப்பாக புயலால் சேதமடைந்த சுகாதாரம் மற்றும் கல்வி அமைப்புகளுக்கான ஒத்துழைப்பு, குறுகிய மற்றும் நடுத்தர காலத்தில் ஏற்படக்கூடிய பற்றாக்குறைகளை நிவர்த்தி செய்தல் உட்பட விவசாயம் மற்றும் சிறந்த பேரிடர் மீட்பு மற்றும் தயார் நிலையை நோக்கி அர்ப்பணிப்புடன் செயற்படுதல் போன்றவற்றுக்கு பயன்படுத்தப்படும். இலங்கை மக்களுக்கு டிட்வா புயலின் தாக்கத்தை குறைப்பதற்கான பணிகள் முடிந்தவரை விரைவாக செய்யப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். விரைவில் மீட்புப் பணிகளை மேற்கொள்வதற்கான பயனுள்ள ஒருங்கிணைப்பு வழிமுறை குறித்து நாங்கள் ஆலோசித்து வருகிறோம். மேலும் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் ஒத்துழைப்பாக இருக்கும் மற்றும் ஒத்துழைப்பு வழங்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. இலங்கை ஒரு குறிப்பிடத்தக்க சுற்றுலா பொருளாதாரத்தை கொண்டிருக்கிறது. இந்த விடயத்தில் இந்தியாவிலிருந்து சுற்றுலா போக்குவரத்தை நாங்கள் தொடர்ந்து ஊக்குவிப்போம் என்று நான் உறுதியளிக்கிறேன். அதேபோல் இந்தியாவிலிருந்து நேரடி அந்நிய முதலீட்டின் அதிகரிப்பானது ஒரு முக்கியமான நேரத்தில் இலங்கைக்கிடையே ஆழமான உறவை மேம்படுத்துவதில் எங்களின் கலந்துரையாடல்களில் முக்கியத்துவம் வழங்குவோம். இது இலங்கைக்கு மிகவும் கடினமான காலம் என்பதை நாங்கள் முழுமையாக அங்கீகரிக்கிறோம். 2022ஆம் ஆண்டு பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வந்துள்ள நிலையில் இந்த இயற்கை பேரழிவு புதிய சிரமங்களை உருவாக்கி இருக்கிறது. இலங்கை மக்களிடையே சவால்களை சமாளித்து முன்னேற வலுவான உறுதியையும் வலிமையையும் கடந்த காலங்களில் நாம் கண்டிருக்கிறோம். இந்தியா முன்னெப்போதையும் விட இலங்கையுடன் உறுதியாக நிற்கிறது என்பதை நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். மேலும் இலங்கை மீண்டும் தனது பெரும் மீள்தன்மையை நிரூபிக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் என்பதாக ஜெய்சங்கர் இங்கு குறிப்பிட்டிருக்கிறார். இதே நேரம் அமைச்சர் விஜித ஹேரத்தும் இந்த ஊடக சந்திப்பில் கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார். அவருடைய கருத்தின் பொழுது மிக முக்கியமான சில விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தன. அந்த வகையில் இலங்கையுடனான நீடித்த நட்பையும் ஒற்றுமையும் இந்தியா மீண்டும் நிரூபித்துள்ளதாகவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இந்திய மக்களுக்கும் மிகுந்த நன்றி உள்ளவர்களாக இருப்பதாகவும் வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் இவ்வாறு கூறியிருக்கிறார். டிட்வா புயலால் ஏற்பட்ட பாதகமான காலநிலை நிலைமைகளை தொடர்ந்தான இந்த நேரத்தில் இலங்கையுடனான இந்தியாவின் உறுதியான ஒற்றுமையை அடிக்கோடிட்டு காட்டும் வகையில் அமைந்த கலாநிதி ஜெய்சங்கரின் வருகை பாராட்டிற்குரியது. புவியியல் அருகாமை, ஆழமான வரலாற்று மற்றும் கலாச்சார உறவுகள், பகிரப்பட்ட மதிப்புகள் மற்றும் விரிவடையும் பொருளாதார இணைப்புகளில் வேரூன்றிய நீண்டகால பன்முக உறவை இலங்கையும் இந்தியாவும் பகிர்ந்து கொள்கின்றன. வழக்கமாக உயர்மட்ட ஈடுபாடுகள் மற்றும் அரசியல், உத்தியோகபூர்வ மற்றும் மக்களிடையான நெருக்கமான ஒத்துழைப்பு மூலம் எமது இருதரப்பு உறவுகள் தொடர்ந்தும் பலம் பெற்று வருகின்றன. அந்த வகையில் அவசர நிதியுதவி மற்றும் அந்நிய செலாவணி ஆதரவு உள்ளிட்ட பலதரப்பட்ட உதவிகள் மூலம் இலங்கை பொருளாதாரத்தை நிலைப்படுத்துவதில் இந்தியாவின் தொடர்ச்சியான ஆதரவையும் அத்தோடு ஏற்கனவே உள்ள கடன்களின் கீழ் உறுதி செய்யப்பட்ட திட்டங்களுக்கான கொடுப்பனவுகளை தீர்க்க வழங்கப்பட்ட 20.66 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதிமிக்க உதவியையும் நாங்கள் பெரிதும் மதிக்கிறோம். உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவின் இணைத் தலைவராக இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு செயற்பாட்டில் விவாதங்களை சரியான நேரத்தில் முடிக்க உதவிய இந்தியாவின் முக்கிய பங்கையும் நாங்கள் மனதார பாராட்டுகிறோம். கலாநிதி ஜெய்சங்கர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்த போது பொருளாதார மேம்பாடு, எரிசக்தி பாதுகாப்பு, இணைப்பு, வர்த்தகம் மற்றும் முதலீடு, சுகாதாரம், கல்வி, கடல்சார் பாதுகாப்பு, டிஜிட்டல் ஒத்துழைப்பு, சுற்றுலா மற்றும் மக்களிடையான பரிமாற்றங்கள் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் இந்தியா இலங்கை ஒத்துழைப்பின் பரந்த பாதையில் கவனம் செலுத்தப்பட்டது. எமது பிராந்தியத்தில் காலநிலை தொடர்பான நிகழ்வுகளின் காரணமாக அதிகரித்து வரும் தாக்கத்தை கருத்தில் கொண்டு பேரிடர் தயார்நிலை மற்றும் மீள்தன்மை ஆகியவற்றில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. இந்த சந்திப்பின் போது பாரிய அளவிலான நிவாரணப் பொருட்கள், அவசர மருத்துவ உதவி, தேடல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள், இணைப்பை மீட்டெடுப்பது மற்றும் முக்கியமான உட்கட்டமைப்பை மீண்டும் கட்டியெழுப்புவதில் உதவி உள்ளிட்ட இந்தியாவின் துரிதமான மற்றும் விரிவான மனிதாபிமான ஆதரவுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்திருக்கிறார். இந்த சரியான நேரத்தில் இந்தியா மேற்கொண்ட தலையீடானது பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு மிகவும் தேவையான நிவாரணத்தை கொண்டு வந்து சேர்த்துள்ளதோடு இலங்கையின் தேசிய மீட்பு முயற்சிகளுக்கு விலை மதிப்பற்ற உதவியாக அமைந்திருக்கிறது. இந்தியா வழங்கிய 1000 டன்களுக்கும் மேலதிகமான நிவாரணப் பொருட்களை பாதிக்கப்பட்ட சமூகங்களிடையே உடனடியாக விநியோகிக்கப்பட்டன. மஹியங்கனையில் நிறுவப்பட்ட இந்திய இராணுவத்தின் வான்வெளி கள மருத்துவமனை முக்கியமான சுகாதார சேவைகளை வழங்கிய அதே நேரத்தில் புயலால் ஏற்பட்ட சேதங்களை தொடர்ந்து இந்திய ராணுவ சமிஞ்சை படையினர் இணைப்பை வெற்றிகரமாக மீட்டெடுத்திருக்கிறார்கள். இந்தியா சுமார் 10 டன் அவசர மருந்துகளையும் வழங்கியமையானது முக்கியமான நேரத்தில் எமது அவசர சுகாதார தேவையின் போதான உடனடி பதிலளிப்பை வலுப்படுத்தி இருக்கிறது. பிரதமர் மோடியிடம் ஜனாதிபதி திசாநாயக்க விடுத்த வேண்டுகோளுக்கிணங்க 4 தொகுதிகளாக 228 டன் பெய்லிப்பால் அலகுகளை வழங்கியதற்கும் நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த உதவி முக்கிய போக்குவரத்து இணைப்புகளை விரைவாக மீட்டெடுக்க உதவியிருக்கிறது. இன்று முற்பகல் கலாநிதி ஜெய்சங்கரும் நானும் கிளிநொச்சியில் நிறுவப்பட்ட பெய்லி பாலத்தின் திறப்பு நிகழ்வில் ஜனாதிபதி திசாநாயக்கவுடன் மெய்நிகர் முறையில் இணைந்து கொண்டோம். இது இணைப்பை மீட்டெடுப்பதில் முக்கியமானதொரு பங்களிப்பாக இருந்தது. இந்த நடவடிக்கையின் மூலம் இந்தியா மீண்டும் அதன் நீடித்த நட்பையும் ஒற்றுமையும் நிரூபித்திருக்கிறது. பிரதமர் மோடிக்கும் கலாநிதி ஜெய்சங்கருக்கும் இந்திய மக்களுக்கும் நாங்கள் மிகுந்த நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம். கலாநிதி ஜெய்சங்கர் அறிந்திருப்பது போல திட்வா சூறாவளிக்கு பிறகு இலங்கையின் சுற்றுலாத்துறை மீண்டும் எழுச்சி பெற்றுள்ளதோடு அனைத்து சுற்றுலா தலங்களும் இப்போது முழுமையாக செயற்பட தொடங்கியிருக்கின்றன. இலங்கைக்கான சுற்றுலா பயணிகளின் மிகப்பெரிய ஆதாரமாக இந்தியா உள்ளது. மேலும் கலாநிதி ஜெய்சங்கர் அவர்களே இலங்கையின் சுற்றுலாத்துறை பற்றிய தங்களிடம் இருந்ததொரு நேர்மறையான செய்தி உள்வரும் பயணிகளின் நம்பிக்கை பெரிதும் அதிகரிப்பதோடு தொடர்ச்சியான வருகைகளையும் ஊக்குவிக்கும் என்பது உறுதி என்பதாகவும் அமைச்சர் விஜித ஹேரத் இவ்வாறு ஜெய்சங்கருடைய விஜயம் இந்தியாவினுடைய உதவி திட்டம் குறித்து பாராட்டுக்களை பகிர்ந்திருக்கிறார். எனவே இலங்கை சுற்றுலாத்துறையை நம்பிய பொருளாதாரத்தில் இருக்கிற ஒரு நாடு, அந்த வகையில் இந்தியாவினுடைய பங்களிப்பு நிச்சயமாக இருக்கும் என்பதையும் அவர் இவ்வாறு உறுதிபட கூறியிருக்கிறார்.